நிலக்கோட்டை வட்டம் எத்திலோடு ஊராட்சியில் நடைபெற்ற மக்கள் தொடர்பு முகாமில் 532 பயனாளிகளுக்கு ரூபாய் 2.41 கோடி மதிப்பீட்டிலான பல்வேறு நலத்திட்ட உதவிகளை மாவட்ட ஆட்சியர் வழங்கினார். திண்டுக்கல் மாவட்டம் நிலக்கோட்டை வட்டம் எத்திலோடு ஊராட்சியில் மக்கள் தொடர்பு முகாம் நடைபெற்றது. முகாமில் மாவட்ட ஆட்சித்தலைவர் சரவணன் தலைமை வகித்து பொதுமக்களிடமிருந்து கோரிக்கை மனுக்களை பெற்றுக்கொண்டு 532 பயனாளிகளுக்கு ரூபாய் 2.41 கோடி மதிப்பீட்டிலான பல்வேறு நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். இம்முகாமில் வேளாண்மை துறை, தோட்டக்கலைத்துறை, வேளாண்மை பொறியியல் துறை, சுகாதாரத்துறை, ஒருங்கிணைந்த குழந்தைகள் வளர்ச்சி திட்டம் உள்ளிட்ட பல்வேறு துறைகள் சார்பில் அமைக்கப்பட்டிருந்த கண்காட்சியை மாவட்ட ஆட்சித்தலைவர் பார்வையிட்டு வீட்டுமனை பட்டா, முதியோர் உதவித்தொகை உட்பட பல்வேறு கோரிக்கைகள் தொடர்பாக பொதுமக்கள் அளித்த மனுக்களை பெற்றுக் கொண்டார். முகாமில் மாவட்ட ஆட்சியர் பேசுகையில், தமிழ்நாடு முதலமைச்சர் தமிழ்நாட்டு மக்களின் நலனுக்காக பல்வேறு திட்டங்களை அறிவித்து அரசின் நலத்திட்ட உதவிகள் அனைத்து தரப்பு மக்களுக்கும் சென்றடையும் வகையில் செயல்படுத்தி வருகிறார். அந்த வகையில் மக்களுடன் முதல்வர், முதல்வரின் முகவரி உங்களை தேடி உங்கள் ஊரில் போன்ற சிறப்பு திட்டங்களை வழிநடத்தி வருகிறார்கள். இந்த முகாமில் பல்வேறு அரசு துறைகள் சார்பில் அரங்குகள் அமைக்கப்பட்டுள்ளன. அந்த அரங்குகளை பார்வையிட்டு அரசின் திட்டங்களை அறிந்து உரிய ஆவணங்களுடன் விண்ணப்பித்து பயன்பெறலாம். அரசின் திட்டங்களை பொதுமக்கள் நல்ல முறையில் பயன்படுத்தி தங்கள் வாழ்வாதாரத்தை மேம்படுத்திக் கொள்ள வேண்டும் என கூறினார். முகாமில் வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மை துறையின் சார்பில் இலவச வீட்டுமனை பட்டா 26 பயனாளிகளுக்கு, சமூக பாதுகாப்பு திட்டம் சார்பில் 44 பயனாளிகளுக்கு ரூபாய் 6.35 லட்சம் மதிப்பீட்டிலும், வட்டார வளர்ச்சித்துறை சார்பில் 130 பயனாளிகளுக்கு ரூபாய் 1.85 கோடி மதிப்பீட்டிலும், கால்நடை பராமரிப்பு துறை சார்பில் 12 பயனாளிகளுக்கும், கூட்டுறவு கடன் சங்கம் சார்பில் 3 பயனாளிகளுக்கு ரூபாய் 16 லட்சம் மதிப்பீட்டிலும், தோட்டக்கலை மற்றும் மலைப்பயிர்கள் துறை சார்பில் 3 பயனாளிகளுக்கு ரூபாய் 1.19 லட்சம் மதிப்பீட்டிலும், மாவட்ட பிற்படுத்தப்பட்டோர் மற்றும் சிறுபான்மையினர் நலத்துறை சார்பில் 5 பயனாளிகளுக்கு ரூபாய் 33.500 மதிப்பீட்டிலும், ஆதிதிராவிடர் நலத்துறை சார்பில் 15 பயனாளிகளுக்கும், வேளாண்மை துறை சார்பில் 100 பயனாளிகளுக்கு ரூபாய் 13.48 லட்சம் மதிப்பீட்டிலும், தாட்கோ சார்பில் 6 பயனாளிகளுக்கு ரூபாய் 3 லட்சம் மதிப்பீட்டிலும், சுகாதாரம் மற்றும் குடும்ப நலத்துறை சார்பில் 14 பயனாளிகளுக்கும், சமூக நலத்துறை சார்பில் 7 பயனாளிகளுக்கு ரூபாய் 40,600 மதிப்பீட்டிலும், தமிழ்நாடு மாநில ஊரக வாழ்வாதார இயக்கம் சார்பில் 23 பயனாளிகளுக்கு ரூபாய் 11.50 லட்சம் மதிப்பீட்டிலும், மாற்றுத்திறனாளிகள் நலத்துறை சார்பில் 4 பயனாளிகளுக்கு ரூபாய் 4.7 லட்சம் மதிப்பீட்டிலும்.
உணவுப் பொருள் மற்றும் நுகர்வோர் பாதுகாப்புத்துறை சார்பில் 140 பயனாளிகளுக்கும் என மொத்தம் 532 பயனாளிகளுக்கு ரூபாய் 2.41 கோடி மதிப்பீட்டிலான நலத்திட்ட உதவிகளை மாவட்ட ஆட்சியர் வழங்கினார். இம்முகாமில் கூட்டுறவு சங்கங்கள் இணை பதிவாளர் குருமூர்த்தி, திண்டுக்கல் வருவாய் கோட்டாட்சியர் சக்திவேல், வேளாண்மை துறை இணை இயக்குநர் பாண்டியன், ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் நல அலுவலர் முருகேஸ்வரி, தாட்கோ மேலாளர் முத்துச்செல்வி, ஒருங்கிணைந்த குழந்தைகள் வளர்ச்சி திட்ட அலுவலர் பூங்கொடி, மாவட்ட தொழில் மைய பொது மேலாளர் கமலக்கண்ணன், தோட்டக்கலைத்துறை துணை இயக்குநர் காயத்ரி, மாவட்ட ஆட்சியரின் கூடுதல் நேர்முக உதவியாளர் நிலம் செல்வம், நிலக்கோட்டை வட்டாட்சியர் விஜயலட்சுமி உட்பட பலர் கலந்து கொண்டனர்.